கர்த்தருடைய வார்த்தையை கேட்க வந்த உங்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கின்றேன். இந்த வார்த்தையை கேட்ட உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். நீங்களும் உங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகள் ஆனபோது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள். முத்திரை போடப்பட்டீர்கள் என்று தமிழ் வேதாகமத்தில் வாசிக்கின்றோம். ஆங்கில வேதாகமத்தில் சீல் பண்ணப்பட்டீர்கள் என்று வாசிக்கின்றோம். நாமும் தூசி நிறைந்த உலகத்தில் வாழ்கின்றோம். தூசி நம் உள்ளத்துக்குள்ளே போக முடியாது. ஏனென்றால் நம் உள்ளம் ஆவியானவரால் சீல் பண்ணப்பட்டு பட்டிருக்கிறது. நீங்கள் வாழ்க்கையில் தவறுகள் செய்யலாம், ஆனால் அது உங்கள் ரட்சிப்பை பாதிக்க முடியாது. ஏனென்றால் அது நித்திய ரட்சிப்பு. வாழ்வின் தவறுகள் நீங்கள் பெற்ற நித்திய ஜீவனை பாதிக்க முடியாது. ஏனென்றால் அது நித்திய ஜீவன். அதை நீங்கள் இழந்து போகவே முடியாது. ஆகவே தான் விசுவாசிகளுக்கு ஒரு நிச்சயம் இருக்கிறது. எப்பொழுது மரித்தாலும் நான் பரலோகத்தில் இருப்பேன் என்ற நிச்சயம். உங்கள் ஆவி உள்ளம் பூரண பரிசுத்தமாக இல்லாவிட்டால் பரலோகம் உங்கள் ஆவியை ஏற்றுக்கொள்ளாது. ஏனென்றால் பரலோகம் பரிசுத்தமான இடம். நம்முடைய ஆவியை பற்றி வேதம் இப்படி சொல்லுகிறது. உன்னத பாட்டு நான்காம் அதிகாரம் ஏழாவது வசனம். என் பிரியமே, நீ பூரண ரூபவதி, உன்னில் பழுதொன்றும் இல்லை. நம்முடைய மரம் மணவாளனாகிய இயேசு இவ்விதமாக கூறுகின்றார், உன் ஆவியில் பழுது ஒன்றும் இல்லை. பழுதில்லாத ஆவி பரிசுத்தமான பரலோகத்திற்குள் எப்பொழுது வேண்டுமானாலும் பிரவேசிக்கலாம். இது நம் ஆவிக்கு பாலும் தேனும் ஓடுகிற இன்பமான ஒரு செய்தியாக இருக்கிறது. மனிதன் வெறும் ஆவியை அல்ல, அவன் சரீரம் என்ற கட்டுக்குள் இருக்கின்றால் ஆவியை செழிப்பாக்குகிற தேவன் சரீரத்தையும் செழிப்பாக்குகிறார். அநேகருக்கு இந்த சத்தியம் தெரியாது. அவர்கள் போகின்ற இடத்தில் வனாந்தரத்தை பற்றியே பேசி தீர்த்து விட்டார். மக்கள் அதை கேட்டுக்கொண்டு அவருடைய வாழ்க்கையும் வனாந்தரமாக விட்டது. நாம் என்ன கேட்கிறோமோ அதுதான் நம் முடிவு. ஆகத்தான் ஆகவே தான் இது உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனை, பிள்ளைகளின் வாழ்க்கையும் பாதிக்கின்ற ஒரு விஷயம். தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு சித்தம் வைத்திருந்தார். அது என்ன? பாலும் தேனும் ஓடுகின்ற தேசம்தான் அவர் அவர்களுக்கு வைத்திருந்த சித்தம். அவர்கள் அவருடைய வார்த்தையை விசுவாசிக்காதபடியினால் நாற்பது வருஷம் நாற்பது ஆண்டுகள் வனாந்திரத்தில் சுற்றி அலைந்தார்கள். இது தேவனுடைய புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஏன் நாம் அதை வாசித்து கற்றுக்கொள்ளும்படி தேவன் அதை எழுதி வைத்திருக்கிறார். அவர்கள் செய்த தவற்றை நாம் செய்யக்கூடாது என்ற நோக்கத்தில் இதை இவர் எழுதி நமக்கு தந்துள்ளார்.